எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் என்னென்ன ஃப்ரீ கோர்சஸ் இருக்குன்னு பார்க்கலாம். அங்கே வந்துட்டு இந்தியன் பேங்க் தான் வந்து லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட லோகோ வந்து கொடுத்துருக்கேன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தான் வந்து சொல்லித்தராங்க. ஸோ ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். என்னென்ன கோர்சஸ்லாம் வந்து கொடு சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் வந்து பாதிக்கு பாதி தான் கொடுத்துருக்கேன். Aari embroidery course, women's tailoring course, women's beauty parlour course, A C and fridge mechanic course, C C T V camera installation course, அடுத்தது mobile phone repair and service, அப்புறமேட்டு வந்துட்டு ஃபோட்டோகிராஃபி அண்டு வீடியோகிராஃபியோட கோர்ஸு, கம்ப்யூட்டர் கோர்சஸ் வந்து என்னென்ன டைப் இருக்கோ எல்லாமே சொல்லித்தராங்க. ஜூட் பேக் வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிற course, fast food preparation, poultry farming, mushroom cultivation. இந்த ஃபாஸ்ட் ஃபுட் பார்த்தோம்னா வந்துட்டு சமோசா, மோமோஸ் இந்த மாதிரி சேட் ஐட்டம்ஸ் எல்லாமே சொல்லித்தராங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வா இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். Central government, state government, RSETI institute எல்லாம் சேர்ந்து தான் திருவண்ணாமலையில் சொல்லித்தராங்க. இந்த கோர்சஸ் எல்லாமே வந்துட்டு முப்பது நாள் இருக்குது, பதிமூணு நாள் இருக்குது, பத்து நாள் இருக்குது. எப்போ டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதும் நான் சொல்கிறேன், அப்டேட் கொடுத்து எந்தெந்த கோர்ஸ் எவ்வளோ எவ்வளோ நாள்னு சொல்லிவிட்டு. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி மினிமம் வந்து எயித்தாவது படிச்சிருக்கணும். கோர்சஸ் எதுவுமே இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணல. ஸ்டார்ட் பண்ணுறப்ப நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் இன்னும் டீட்டெயில்ஸ். இப்போதைக்கு அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் மட்டும் கொடுக்குறேன். போகிறப்ப என்னென்ன ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்கிறேன். ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, பேங்க் பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code இது மூணும் தெளிவாக இருக்கணும். இல்லைன்னா எழுதி கொடுத்துருங்க. நூறு நாள் வேலை திட்டம் உங்ககிட்ட யாராவது உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் போனாங்க அப்படின்னா எம்ஜிஎன்ஆர்ஜிஏ அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஆறு, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு திருவண்ணாமலையில் எங்கே இன்ஸ்டியூட் இருக்குன்னா இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், நூற்றி நாற்பத்தி மூணு பார் எழுபத்தி மூணு, ராமலிங்கனார் மெயின் ரோடு, திருவண்ணாமலை ஆறு ஜீரோ ஆறு ஆறு ஜீரோ ஒன்று. இதுதான் அட்ரஸ்ஸு. பஸ் ஸ்டாண்டில் போய் கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு. ஃபஸ்ட் டைம் போகிறவங்க ஆட்டோவில் போய்க்கோங்க. நெக்ஸ்ட் டைம்லேருந்து நீங்களே வந்து வெஹிக்கிள் வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கலாம் ஆட்டோமேட்டிக்காக. இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு எதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பருக்கு வந்து கால் கால் பண்ணி கேளுங்க. இது வந்து லேண்ட்லைன் நம்பரு. சாரோ மேமோ யார் அட்டன் பண்ணாலும் உங்களோட டவுட் என்னன்னாலும் கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி இந்த கோர்சஸ்லாம் வந்து எப்பப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்கங்கிறது நான் கூடிய விரைவில் வந்து அப்டேட் வந்து கொடுக்குறேன் இந்த டிஸ்ட்ரிக்டில். இப்போதைக்கு என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அட்ரஸ்க்காக தான் இந்த வீடியோ. இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்துருவாங்க, மத்தியானம் ஃபுட்டு கொண்டு போக தேவையில்ல. பயிற்சியோட எண்டில் பிஎம்இஜிபி, யூஐஜிபி இந்த மாதிரியான லோனெல்லாம் எப்படி வாங்கலாம் மானியத்தோட அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. Full day course morning nine தேர்ட்டிக்கு ஆரம்பித்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இருக்குது. Thank you all, thanks for வாட்சிங்.